இப்போ நம்ம வயலில் வந்து பார்த்தீங்கன்னா அவுத்தி கொலை தான் நம்ம ஒடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுவும் எங்கள் தாத்தா தான் அவுத்தி கொலை ஒடிச்சிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் ஏதாவது பேசுவோம். அவர் பேசுகிறத வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் இன்னும் Alexen 342 YouTube channel and Instagram பேஜை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். தாத்தா ஏதாவது சொல்லுங்க தாத்தா, வீடியோ பாருங்க தாத்தா. தாத்தா நான் அப்படியே வீடியோ பண்ணுறேன், கெட்டவாயா பேசிய பிறகு. என் தாத்தா வந்து கெட்டவாய் பேச ஆயிடாரு பாருங்க. இது அப்படியே நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுவேன், இன்ஸ்டாலே அப்லோட் பண்ணிடுவேன். என் தாத்தா அங்கே பாருங்க, ஐயாமியா எது கெட்டாய் பேசுனீரு? சரி ஏதாவது சொல்லுங்க. இது இப்போ வந்து ஆடு மாடுக்கு கொலை கொண்டு போறீரு அப்படி தானே? ஆ, எத்தனை நாளைக்கு போடுவீரு?
ஆமாம் ஐயா, கெட்ட ஒடிச்சு போய் 4 நாளைக்கு.
கெட்டவாய் ரெண்டு கெட்டு கொலை எடுத்தாச்சு அவுத்திக்கலை. நீங்கள் இன்னும் Alexen 342 YouTube channel and Instagram பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.